Welcome back to movie multiverse. இன்னைக்கு நம்ம ஒரு டிடெக்டிவ் படம் தான் பார்க்க போகிறோம். எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே ரொம்ப சவாலான படம் இது. ஏன்னா இதில் சொல்கிறதுக்கு அவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது, கதையும் அந்த அளவுக்கு டீப்பாக இருக்கும். இந்த படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் மொதல் டைம் பார்க்குற மாதிரியே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தில் கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம ஆர்டிஜே நடித்த ஷெர்லாக் ஹோம்ஸ் தான் பார்க்க போகிறோம். தலைவர் எல்லா யூனிவர்ஸ்லேயும் ஜீனியஸ் தான். இந்த படத்துடைய கதை என்னன்னா, ஒரு கொலைகாரன் இருப்பான். அவனை பிடிச்சி தூக்கில் தொங்க விட்டு சாவடிப்பாங்க. பட் தூக்கில் போட்டு சாவடிச்சு அவன் திரும்ப உயிரோட வந்துடுவான். அவன் எப்படி திரும்ப வந்தான், அவனை சுற்றி உள்ள மர்ம முடிச்சுகளெல்லாம் ஷெர்லாக் அவிழ்க்க பார்ப்பான். ஸோ இதுக்கப்புறம் என்னாச்சுங்கிறது தான் கதை. இந்த படத்துடைய பேரு ஷெர்லாக் ஹோம்ஸ். இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஆரம்பத்தில் ஷெர்லாக் ஒரு இடத்துக்கு வேகமாக போயிட்டு இருக்கான். அங்கே ஒரு அடியாள் வேற இருக்கான். ஷெர்லாக் உடனே மனசுக்குள்ளேயே இவனை எப்படி அடிச்சு போடலான்னு யோசிக்கிறான். இடது பக்கம் ஒரு அடி தற்காலிகமாக காது கேட்காது. தொண்டையில ஒரு அடி வோக்கல் கார்டு பேரலைஸ் ஆகி கத்த முடியாது. இவன் அதிகமாக குடிக்கிறவனா இருப்பான். ஸோ லிவருக்கு மேலே உள்ள ஃப்ளோட்டிங் ரிப்லேயே ஒரு குத்து. கடைசியாக இடது காலை இழுத்து பெட்டாலாங்கிற முழங்கால் எலும்புல ஒரு முஸ்தி. இந்த அடியிலேருந்து ஒன்றரை நிமிஷத்துல இவன் முழிச்சுக்குவான். பட் ஃபுல்லாக ரெக்கவர் ஆகவே முடியாது. இந்த மாதிரி இவன் எப்படி எப்படி நினைச்சானோ அதே போலயே இந்த அடியால அடிச்சு போட்டுறான். இவனை மாதிரி இன்னும் நிறைய பேர் இங்க இருக்காங்க. நல்லவளை இவனுக்கு உதவி பண்ண இவன் ஃப்ரெண்டு வாட்சனும் வந்துடுறான். லார்டு பிளாக்வுட்னு ஒருத்தன் ஒரு பொண்ணை வசியம் பண்ணி அவளை அவளே கத்தி வச்சு குத்திக்கிற மாதிரி செஞ்சுட்டு இருக்கான். ஜஸ்ட் மிஸ்ல அந்த பொண்ணை காப்பாத்திடுறாங்க. ஓ, ஷெர்லாக் ஹோம்ஸ் அவன் நாயுமா. இதுக்கிட்ட வாட்சன் இவனை தாக்க வரான். பட் ஷெர்லாக் தடுக்கிறான். ஏன்னா பிளாக் வுட் கண்ணுக்கே தெரியாத மாதிரி ஒரு மெலுசான கண்ணாடி கத்தி ஒன்று வச்சிருந்திருக்கான். அதை ஷெர்லாக் கண்டுபிடிச்சு வாட்சனை காப்பாத்திட்டான். கடைசியா இன்ஸ்பெக்டரும் மற்ற போலீஸும் வந்து பிளாக் வுட் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. நான் ஆர்டர் கொடுக்குற வரைக்கும் காத்திருக்க வேண்டியதானே. அது வரைக்கும் காத்திருந்த அவ்வளோதான், இந்த பொண்ணுடைய பணத்தை தான் நம்ம சுத்தம் பண்ண வேண்டியதா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணுடைய அப்பா அம்மா தான் என்னை வேலைக்கு வச்சது. அப்ப போட்டோ எடுத்தா ஷெர்லாக்கு மூஞ்ச மறைச்சிக்கிறான். இதுக்கப்புறம் ஷெர்லாக்கு உருப்படியா எந்த கேஸும் கிடைக்கல. ஸோ துப்பாக்கியுடைய சவுண்டை குறைக்கிற மாதிரி ஒரு சைலன்சரை போர் அடிச்சு உருவாக்கிட்டு இருக்கான். அதுவும் சவுத்துல விஆர்னு சொல்லிருக்கான். விஆர்னா குயின் விக்டோரியாவுடைய இனிஷியல், விஆர்னா விக்டோரியா ரெஜினா. கடைசி கேஸ்ல என் வேலை செஞ்சே மூணு மாசம் ஆகுது. சும்மா இருந்தா என் மூளைக்கு பிடிக்காது, ஏதாச்சும் ஒரு வேலை கொடுன்னு சொல்லி இவன் கெஞ்சிட்டு இருக்கான். ஒருத்தவங்க அவங்களுடைய புருஷனை காணோன்னு லெட்டர் அமைச்சிருக்காங்க. அவன் எங்கேயும் போல, வேலைக்காரி கூட பெல்ஜியம்ல இருக்கான். இன்னொருத்தவங்களுக்கு அவங்களுடைய மரகத பிரேஸ்லெட்டை காணோமா, இன்சூரன்ஸ்க்காக அந்த அம்மா ஏமாத்துது, வேற ஒண்ணும் இல்லை. இவங்க பிடிச்ச அந்த பிளாக் கூட நாளைக்கு தான் தூக்குல போட போறாங்க. அதை வாட்சன் தான் கண்காணிக்க போறான். ஏன்னா வாட்சன் ஒரு டாக்டர். மேடப்ப வந்து வாட்சன் ஓ நாயை மறுபடியும் இவன் கொன்னுட்டான்னு சொல்லிட்டு போறாங்க. ஒரு புது மயக்க மருந்து அது மாதிரி டெஸ்ட் பண்ணேன், கொஞ்ச நேரத்துல அது முழிச்சுக்கும். ரெண்டு வாரமா நீ இந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற, வெளியே எங்கேயாச்சும் போன்னு சொன்னதுக்கு வெளியே எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா இல்லைன்னு சொல்றான். இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீ தானே? ஆமா, ராயல் ஹோட்டலுக்கு டின்னர் சாப்பிட போலாம். சூப்பர், என் ஃபேவரட். ஏன்னா அங்க என் ஃபியான்சே மேரி வரா அப்படின்னு நான் வரல. இல்ல அவளை நீ கண்டிப்பா மீட் பண்ணி தான் ஆகணும். அவளுக்கு நீ இன்னும் ப்ரொபோஸ் பண்ணலையான்னு கேட்டதுக்கு சரியான மோதிரத்தை நான் இன்னும் கண்டுபிடிக்கலன்னு சொல்றான். யுவதா மேரி அவளோ நானும் டிடெக்டிவ் நாவல்லாம் படிச்சிருக்கேன், சின்ன சின்ன டீடைல்ஸை வச்சு எப்படி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு கேட்டதுக்கு சின்ன சின்ன டீடைல்ஸ் தான் முக்கியம்னு சொல்றான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வாட்சன் எடுத்துக்கோங்க. இவனுடைய இந்த வாக்கிங் ஸ்டிக் ஒரு அரிய வகை ஆப்பிரிக்கன் ஸ்னேக் வுட். இதுக்குள்ள ஒரு ஹை டென்சைல் ஸ்டீல் பிளேடு ஒளிஞ்சிருக்கு. ஆப்கான் வார்ல சண்டை போட்ட முன்னாள் படை வீரர்கள்ல கொஞ்சம் பேத்துக்கு தான் இதை கொடுத்திருக்காங்க. இதை வச்சு இவன் ஒரு சோல்ஜர், அது மட்டும் இல்லாம வீரமான மரியாதைக்குரிய சோல்ஜருங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அப்படியே இவன் பாக்கெட்ஸை செக் பண்ணா பாக்ஸிங் மேட்ச்ல சூதாரத்துக்கு பயன்படுத்துற சீட்டு ஒன்று வச்சிருக்கான். இதை வச்சு இவன் அப்பப்ப சூதாடுவாங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு முறை இப்படித்தான் எங்க ரூம் வாடகை பணத்தை எடுத்துட்டு போயிட்டான் சூதாடுறதுக்கு. வாட்சன் உங்க ஃப்ரெண்டு, அதனால தான் ஈஸியா சொல்றீங்க, முடிஞ்சா என்னை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லி மேரி கேட்கறா. உடனே வாட்சனுக்கு ஜெர்க்காயி வேணாங்கிறான். பட் மேரி விட மாட்டேங்கிறா. நீங்க ஒரு கவர்னஸ், அதாவது பணக்கார பசங்களுக்கு பாடம் நடத்துற டீச்சர். உங்க ஸ்டூடெண்ட்டுக்கு எட்டு வயசு இருக்கும், இல்ல அவனுக்கு ஏழு வயசு.
அப்படின்னா அவன் அவன் வயசை விடவே ஹைட்டா இருக்கணும். அவன் உங்க மேல இன்னைக்கு இங்கு தெளிச்சிருக்கான். ஏன்னா உங்க காதுல ரெண்டு சொட்டு இங்கு இருக்கு. இது இந்தியா ப்ளூ இங்கு, கழுவுனால போவாது. உங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி, அதனால தான் அவன் செஞ்ச காரியத்துக்கு நீங்க கோவப்படல. இதனால தான் அவன் அம்மா உங்களுக்கு இந்த நெக்லஸை இன்னைக்கு போட்டுக்கிறதுக்கு தந்தாங்க. முத்துக்கள், வைரங்கள், ரூபி வைக்கப்பட்ட நெக்லஸ். ஒரு கவர்னஸ்க்கு இதை வாங்குற அளவுக்கு காசு இருக்காது. இதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். அப்புறம் உங்களுக்கு ஏற்கனவே எங்கேஜ் ஆயிருச்சு. அந்த மோதிரம் இப்போ இல்லை. ஆனால் அந்த மோதிரம் போடுறதுனால உங்க தோல் வெளுத்திருக்கு. அந்த மோதிரத்தை மாட்டிட்டு கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வெளியூரில் சுற்றிருக்கீங்க. பட் அந்த மோதிரத்துடைய உண்மையான மதிப்பு தெரிஞ்ச வாட்டி அந்த கல்யாணம் வேணான்னு சொல்லி திரும்ப இங்கிலாந்துக்கு நீங்கள் வந்திருக்கீங்க நல்லா வரனா தேடி. அதாவது ஒரு டாக்டரை கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி. இது கேட்டு மேரி கோவமாயிடுறா. நீ சொல்றது எல்லாம் சரி ஹோம்ஸ், ஆனால் ஒன்றை தவிர அவரை நான் ஒன்று விட்டுட்டு வரல, அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு இவ கிளம்பிடுறான். இதுக்கப்புறம் ஷெர்லாக் அதை சூதாடுற பாக்ஸிங் இடத்துல போய் சண்டை போடுறான். அப்போ அங்கே ஒரு கர்ச்சீஃப் இருக்கு, அதுல ஐயன் போட்டிருக்கு. ஐயனா ஐரின் ஆட்லர், ஷெர்லாக்குடைய முன்னாள் எதிரி தான் ஐரின். அவ அங்க இருக்கா. அவளை பாக்குறதுக்கு இவன் சண்டை போதுன்னு சொல்லிட்டு போனா ஆப்போனண்ட் இவன் மேலேயே எச்சு துப்புறான். இது எமோஷனலா என்னை பாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ இவனை தீர்த்து கட்டுறதுக்கு மனசுக்குள்ளேயே மறுபடியும் திட்டம் போடுறான். முதல்ல இவனை தஸ்திருப்பி இவன் கண்முடித்தரமா வைக்கிற குத்தை தடுத்து லெஃப்ட்ல ஒரு குத்து, அடுத்து ரெண்டு காதுலயே அடிச்சு இவன் ரெண்டா பக்கமும் வர அட்டாக்கை தடுத்து வலது தாடையை ஃபிராக்சர் பண்ணி விழா எலும்புகளை உடச்சி சோலார் பிளக்சஸ்ல ஒரு அடி கொடுத்து தாடையை மொத்தமா டிஸ்லோகேட் பண்ணி குதிக்கால வச்சு டயஃப்ராம்ல ஒரு கிக், மொத்தமா காதுகள் கொய்யன் இருக்கும், தாடை ஃபிராக்சர் ஆயிருக்கும், மூணு விழா எலும்புகள்ல விரிசல விழுந்திருக்கும், நாலு உடஞ்சிருக்கும். அப்புறம் டயஃப்ராம்ல ரத்த கசியும். பிசிக்கலா இதுல இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு ஆறு வாரங்கள் ஆகும். சைக்காலஜிக்கலா ரெக்கவர் ஆக ஆறு மாசங்கள் ஆகும். ஸோ இவன் பின்னாடியே எச்சு துப்பனதா இப்படி ஈடு கட்டியாச்சுன்னு சொல்லி இவன் நினைச்சது போலயே இவன் அடிச்சு போட்டாடுறான். என்னையா இங்க ஆச்சுன்னு சொல்லி மொத்த கிரௌடும் சைலண்ட் ஆயிருச்சு. ஐரின் அங்க காணோம், அவ எங்கே கிளம்பிட்டான். ஒரு பக்கம் பிளாக் வுட் அடைச்சு வச்சிருக்க ஜெயில இருந்த ஒரு போலீஸ்க்கு உள்ள இருந்து எரியற மாதிரி ஏதோ ஃபீல் ஆகுது, ஒரு மாதிரி ஆகுது அவருக்கு. பிளாக் வுட் தான் ஏதோ மந்திரம் போட்டிருக்கான்னு சொல்றாங்க. எதுக்கு இப்படி சேரன் கிடத்துக்கு ஷெர்லாக்கை நான் பார்க்கணும்னு சொல்றான். இங்க ஷெர்லாக்கோ ஈங்களை வச்சு ஏதோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்கான். இசைக்கருவியில ஒரு கம்பி மட்டும் வச்சு வாசிச்சா எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதை நான் எல்லா கம்பி வாசிச்சா எல்லா கவுண்டர் கிளாக் வைஸ்ல சுத்துதுங்கன்னு சொல்லிருக்கான். இதெல்லாம் எப்படி நீ இதுக்குள்ள வர வச்சேன்னு கேட்டதுக்கு ஒவ்வொரு ஈயா நான் ஆறு மணி நேரமா கஷ்டப்பட்டு பிடிச்சேன்னு சொல்றான். வாட்சன் இதெல்லாம் திறந்து விட்டுறான். இதுக்கப்புறம் இவங்க பிளாக் வுட்டை பாக்குறதுக்கு போறாங்க. இந்த பிரிட்ஜை பாத்தியா, இத்தா பேஸ்கியூல் அண்ட் சஸ்பென்ஷன் பிரிட்ஜ் கலந்து உருவாக்குற முதல் அட்டம்ப்ட். கப்பல்லாம் வந்துச்சுன்னா பிரிட்ஜ் திறக்குள்ள அத்தா பேஸ்கியூல், சஸ்பென்ஷன்னா கேபிள் கேபிளா தொங்க விட்டுருப்பாங்கல்ல அத்தா சஸ்பென்ஷன். நேற்று பாக்ஸிங் சண்டையில சண்டை போடுறது கூட வாட்சன் பேர்ல பெட்டு கட்டி கொஞ்சம் காசு ஜெயிச்சிருக்கான். இதை நான் லாக்கர்ல பத்திரமா வச்சிடுறேன்னு சொல்றான். வாட்சன் அப்ப மேரிக்கு எங்கேஜ் ஆன விஷயம் நீ சொல்லி எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காத, அவ ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டான்னு சொல்றான். இங்க ஜெயிலையோ மற்ற கைதிகளெல்லாம் வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க. ஏன்னா பிளாக்வுட் விட்டா இங்க கலவரத்தையே உருவாக்கி இருப்பான். இதுக்கப்புறம் ஷெர்லாக் அவங்ககிட்ட தனியா பேச போறோம். பிளாக்வுட் ஏற்கனவே அஞ்சு பேர்த்த கொன்னு இருக்கான், அதெல்லாம் தியாகம்னு சொல்றான். உன் மனசை திடமாக்கிக்கோ ஷெர்லாக், வர இருக்கிறத அவனால் தடுக்க முடியாது, நான் திரும்ப வருவேன், இன்னும் மூணு பேர் சாவாங்கன்னு சொல்றான் இவன். கடைசியா அஞ்சு இளம் பெண்களை இவன் கொன்னதுக்காக இவனை தூக்கில தொங்க விடுறாங்க. இவனும் சாவுத்தா ஆரம்பம்னு சொல்லிட்டு செத்து போயிடுறான். வாட்சனை இவன் நாடியை செக் பண்ணி அவ்வளோதான் பிளாக்வுடைய கதை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிடுறான். இதுக்கப்புறம் ஷெர்லாக்கை பாக்குறதுக்கு ஐரின் வரா. இவனுக்கு பிடிச்ச ஆலிவ் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான். ஐரின் உலகம் முழுக்க பல்வேறு விஷயங்களை திருடி இருக்கா. அதெல்லாம் இவன் ஃபைல் பண்ணி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்கான். எதுக்குன்னு கேட்டதுக்கு உன் மெத்தட்ஸை தான் நான் படிச்சுட்டு இருந்தேன், திடீர்னு உன்னை பிடிக்க சொல்லிட்டாங்கன்னா பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குமேன்னு சொல்றான். இந்த ஆர்டிகல்ஸ்ல எதுலையுமே என் பேர் இல்லை, எப்படி நான் தான் திருடினேன்னு கண்டுபிடிச்சேன்னு கேட்டதுக்கு உன் ஸ்டைலை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றான். இதை நான் மகாராஜாவுடைய காணாம போன வைரமா இவ போட்டோ கூட இவன் வச்சிருக்கான். அதை இவ கண்டுபிடிச்சிடுறா. ஏன்னா இவளை இவன் லவ் பண்றான். ஒரு உதவிக்கு எடுத்தா இவ வந்திருக்கா. ஒரு என்வலப்போ கொஞ்சம் காசு இவனுக்கு தரா. அந்த என்வலப்ல ஒரு ஹோட்டல் பேர் போட்டிருக்கு. அங்க நமக்கு நம்மளுடைய பழைய ரூம் தான் கொடுத்துருக்காங்க, அங்க வந்துருன்னு சொல்லிட்டு போறா. இவளே ஒரு ப்ரொஃபசர் கீழே தான் வேலை செய்யறா. இவங்களுக்கு ரியோர்டன் ஒருத்தனை கண்டுபிடிக்கணும். ஏன்னா அவன் தான் பிளாக்வுடைய கையாளு. அவனை கண்டுபிடிச்சா பிளாக்வுட் என்னென்ன செஞ்சிருக்காங்கிறது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடலாம். ஐரின் கொடுத்துட்டு போன என்வலப்லயோ அந்த ரியோர்டன் பத்தி தான் போட்டிருக்கு. என்னோட திட்டத்துக்கு அந்த ரியோர்டன் தேவைப்படுறான்னு இந்த ப்ரொஃபசர் சொல்றான். அப்போ ஒருத்த வேணே உங்க வண்டி மேல மோதி பிரச்சனை பண்றான். உடனே ப்ரொஃபசர் கண்ணை காமிச்சோன்னே அவன் பயந்துடுறான். இந்த பிரச்சனை பண்றது ஷெர்லாக் தான். ஏன்னா ஐரின் போனவுடனே இவன் டக்குன்னு மார்வேஷன் போட்டுட்டு இவளை ஃபாலோ பண்ணியிருக்கான். ஸோ ஃபாலோ பண்ணதுல ஷெர்லாக்குக்கும் தெரிஞ்சிருச்சு ஐரின் வேற ஒருத்தன் கீழே வேலை செய்யறான்னு. இந்த கேஸ்ல வேணாம் விட்டுருன்னு வாட்சன் சொன்னதுக்கு இல்ல கண்டிப்பா இந்த கேஸை முடிச்சு முத முறையா நம்ம ரூம் வாடகையை நான் சொந்தமா கட்ட போறதா சொல்றான். அப்போ ஒரு போலீஸ் வந்து இன்ஸ்பெக்டர் உங்களை கூப்பிட்டதா சொல்றாரு. ஏன்னா பிளாக்வுட் சாவுல இருந்து எந்திரிச்சு அவன் கல்லறையை உடைச்சிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டான். மயானத்தை பாத்துக்கிற கிரவுண்ட்ஸ் கீப்பர் கூட அவன் காலையில் நடந்து போனதை பார்த்திருக்காரு. இந்த விஷயத்த நியூஸ் பேப்பருக்கு தெரியாத மாதிரி அவாய்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா மக்களுக்கு இதை பத்தி தெரிஞ்சிச்சுன்னா பீதி ஆயிடுவாங்க. ஹோம்ஸ் இதெல்லாமா நீ சீரியஸா எடுத்துக்கிறேன்னு கேட்டதுக்கு ஆமா இதான் முக்கியம். ஏன்னா ஒருத்தன் இறந்து போயிட்டானா இல்லையான்னு கூட சொல்ல தெரியாத டாக்டரை எந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கும், இது ஓம் பேருக்கு தான் கலங்கோன்னு சொல்றான். பிளாக் அவுட் உள்ள இருந்து அவன் கல்லறையை உடைச்சிட்டு வெளியே வந்திருக்கான். இதை விட்னஸா பார்த்த கிரவுண்ட்ஸ் கீப்பரோ இப்போ ஷாக்ல இருக்காரு. இப்போ அவன் சவப்படி திறந்து பார்த்தா உள்ள பிளாக்வுடைய கையாலே ரியார்டன் இறந்து கிடக்குறான். வாட்சன் அப்ப புழுவுடைய சைஸை வச்சு அவன் செத்து ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் இருக்கும்னு சொல்றான். ஐரின் கொடுத்த டீடைல்ஸ்லயோ ரியார்டனுடைய ஹைட்டு ஃபோர் ஃபோர் டென், அவன் முடி சவப்பா இருக்கும், அப்புறம் அவனுக்கு முன்பல் எதுவுமே இருக்காதுன்னு தான் போட்டிருந்துச்சு. ஸோ அதை வச்சு இவன் ரியோர்டனுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இவன் மேல ஒரு வாட்ச் இருக்கு, அதை ஷெர்லாக் எடுத்துக்கிறான். வாட்சனோ இந்தியாவில் ஒருத்தர் எனக்கு தெரியும், அவரோ அவர் மேல எந்த இடத்துல புல்லட் பட்டு எப்படி அவர் சாவாருங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணாரு, அதே போலவே அவர் இறந்தாரு. ஸோ அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் இருக்கதான் செய்து அதை நீ ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்றான். ஆனா போதுமான தகவல் இல்லாம முன்கூட்டியே முடிவுக்கு வரது அபத்தமான விஷயம். உண்மைகளை வளைச்சு நம்ம தியரிஸ் கூட மேட்ச் பண்ணக்கூடாது, தியரிஸ் தான் உண்மைகள் கூட மேட்ச் ஆகணும். இந்த வாட்சுடைய பட்டன்ல ஸ்கிராச்சஸ் இருக்கு அப்படின்னா அந்த வாட்சை போட்டுட்டு இருந்தவன் குடிகாரன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் வாட்சை சரி பண்ணும்போது அவன் கை தவறி ஸ்கிராட்ச் விழுவும். இந்த வாட்சில் எம்ஹெச்னு பான் புரோக்கர்ஸ் மார்க்கும் இருக்கு. பான் புரோக்கர்ஸ்னா பொருளை வாங்கிட்டு அதுக்கேற்ற லோன் தரவங்க. எம்ஹெச்னா மேடிசன் அண்ட் ஹெய்க். அந்த இடத்துக்கு தான் ஷெர்லாக் இவனை கூட்டிட்டு வந்திருக்கான். அங்க ஒரு கை ரேகை பாக்குறவங்க வாட்சன் ரேகையை பார்த்து நீ மேரின்னு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போற, ஆனா மேரிக்கோ வயசான வாட்டி குண்டாயி அவளுக்கு தாடிலாம் முளைச்சி மூஞ்செல்லாம் மறுமருவா வரும்னு சொல்லிட்டு ஏதோ கதை விட்டுட்டு இருக்காங்க. ஓ இதனால தான் நீ மோதிரம் வாங்கி ப்ரொபோஸ் பண்ண பயப்படுறியான்னு சொல்லி ஷெர்லாக்கு ஏத்தி விட இவனுக்கு கோவம் வந்து அந்த பாக்ஸிங் மேட்ச்ல பெட்டு கடிச்சு வச்ச காசை வாங்கிட்டு மொத வேலையா மோதிரம் ஒண்ணு வாங்கிடுறான். இந்த கைரேகை பாக்குறவங்களும் ஷெர்லாக் செட் பண்ண ஆளு தான். வாட்சன் மோதிரம் வாங்க போன வேலையில ஷெர்லாக் விசாரிச்சு ரியோடனுடைய அட்ரஸை வாங்கிட்டான். அவன் அட்ரஸுக்கு போனா உள்ள ட்ராப்பெல்லாம் வச்சிருக்கான். ஐரின் யூஸ் பண்ற பெர்ஃப்யூம் வாசம் இங்க அடிக்குது. ஸோ மேபி அவ இங்க வந்திருக்கலாம், இல்ல அதே பெர்ஃப்யூமே இவனும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி இவன் சொல்றான். அமோனியம் சல்ஃபேட் பாஸ்பரஸ் ஸ்மெல் அடிக்குது. ஃபார்மால்டிஹைட்லாம் இங்க இருக்கு. நிறைய பேப்பரையும் அவன் எரிச்சிருக்கான். பொட்டாசியம் மெக்னீசியம் சல்டஃபெட்டிக் ஆசிடை பயன்படுத்தி இந்த எரிஞ்ச பேப்பர்ல உள்ள இங்கில் உள்ள இரும்பு அப்படியே உறிஞ்சி இதுல என்ன எழுதிருக்குன்னு கண்டுபிடிக்கலாம்னு பாக்குறாங்க. அப்படி பார்த்ததுல பிளாக் வுட் பயன்படுத்துற சிம்பிள் தான் அதுல தெரியுது.
ஸோ ரியோர்டன் பிளாக்வுட் கீழே தான் வேலை செய்கிறாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ரியோர்டன் என்ன ஆராய்ச்சி பண்ணிருந்தானோ அதில் அவன் வெற்றி அடைஞ்சிட்டான். அதனால தான் அவன் இனிமேல் தேவையில்லைன்னு சொல்லி பிளாக்வுட் அவனை கொன்னுட்டான். அப்போ ஷெர்லாக்கு வேற ஏதோ ஸ்மெல் அடிக்குது. என்னன்னு பார்த்தா ரெண்டு அடியாளுங்க வரானுங்க. அவனுங்க இந்த இடத்தையே எரிச்சு எவிடன்ஸ்லாம் அழிக்க வந்திருக்கானுங்க. மூணாவதா ஒரு அடியாள் வரான். அவன் செம்ம பெருசா இருக்கான். ஸோ இவனுக்கு எல்லாம் சமாளிக்கிறது செம்ம கஷ்டமா இருக்கு. ஷெர்லாக் அப்ப ஒரு ஷாக்கு கொடுக்குற டிவைஸை பாக்குறான். ஸோ அதை வச்சு ஷாக் கொடுக்குறான் இவனுக்கு. இதை ரீசார்ஜ் பண்றதுக்கு டைனமோ மாதிரி ஒன்று இருக்கு. அதை வச்சு ரீசார்ஜ் பண்ணி திரும்ப திரும்ப இவனுக்கு ஷாக் கொடுக்குறான். இந்த சண்டையில வாட்சன் வாங்கின மோதிரம் எங்கேயோ கீழே விழுந்து தொலைஞ்சிருச்சு. இந்த பெருசா இருக்கிறவன் ஒரு பிரெஞ்சுக்காரன். அவங்ககிட்ட பிரெஞ்சுல ஷெர்லாக் உன்னை யார் அமிச்சதுன்னு கேட்டா அது உனக்கே தெரியும், பிளாக்வுட் தான் சொல்றான். அவரு சாவுல இருந்து திரும்ப வந்துட்டாரு. அவன் இப்ப எங்கன்னு கேட்டதுக்கு உன்னை உன் குட்டி பொம்மையை விடவே பயப்பட நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி சண்டை போடுறான். இந்த சண்டையில இந்த இடமே நாசமாயிருச்சு. ஷெர்லாக் உயிருக்கே விட்ட ஆபத்தா இருக்கும். ஜஸ்ட் மிஸ்ல வாட்சன் காப்பாத்திடுறான். இந்த தடினோ கடைசியா இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுறான். கடைசியா போலீஸ் வந்து இவங்களை பிடிச்சிடுறாங்க. வாட்சனை செம கோவத்துல இருக்கிறான். நீ காலைல மூணு மணிக்கு வயலின் வாசிப்ப, சுத்தம் இல்லாம இருப்ப, என் துணியை நீ ஆட்டை போடுவ, என் ரூம்க்கு நெருப்பு வைப்ப, நம்ம ரூம், என் நாயை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவ, அது நம்ம நாய். இப்ப மேரியும் என்னையும் பிரிக்க பாக்குறேன்னு சொல்லி திட்டுறான். உனக்கு இப்ப தேவை ஓய்வு. என் அண்ணன் மைக்ராஃப்ட் சிசஸ்டர்ல ஒரு சின்ன எஸ்டேட் வச்சிருக்கான், அங்க போய் ரெஸ்ட் எடு. மேரி அப்ப வந்து வாட்சனை மட்டும் பெயில் எடுத்துறா. ஷெர்லாக் இங்கேயே கிடக்குறான். ஜெயில உள்ளவனுங்க வேற எல்லாம் முரட்டு பிசாக்குறானுங்க. எப்படியோ ஷெர்லாக் அவனுங்க கிட்ட ஜோக்கு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கான். நல்லவேளை ஜோக்கெல்லாம் தீரத்துக்குள்ள இன்ஸ்பெக்டர் வந்து இவனை வெளியே எடுத்துறாரு. அடுத்த ஜென்மத்துல நீ ஒரு நல்ல கிரிமினல் ஆவ, நீங்களும் அடுத்த ஜென்மத்திலேயாச்சும் ஒரு நல்ல போலீஸ் ஆவீங்க. பிளாக்வுட் விஷயம் மக்களுக்கு தெரிஞ்சு மக்கள்லாம் இப்ப பீதியில இருக்காங்க. வேற சில பெரிய ஆளுங்க தான் ஷெர்லாக்க பெயில் எடுத்தது. அவங்க இடத்துக்கு போறதுக்கே மூஞ்சில மாஸ்க போத்தி கூட்டிட்டு போறாங்க. பட் மாஸ்க போத்தி இருந்தாலும் சுத்தி உள்ள சத்தம், ஸ்மெல்லு, அப்புறம் வண்டி ஆடுறதை வச்சு எந்த வழியா இவனை கூட்டிட்டு போனாங்கிறத இவன் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான். உங்க டெஸ்க்ல உள்ள லெட்டரை வச்சு நீங்க லார்டு சீஃப் ஜஸ்டிஸ்ங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். பட் உண்மையிலுமே நீங்க யாருங்கிறது தான் விஷயம். உங்க மோதிரத்துல உள்ள புனித ஆக்ஸ் சிம்பிள் படி பார்த்தா the temple of the four orders உடைய ஹெட் நீங்க தான். உங்க அமைப்புடைய ஹெட் குவார்டர்ஸ் சென்ட் ஜேம்ஸ் ஸ்கொயர்ல நார்த் வெஸ்ட் கார்னர்ல இருக்கு. அங்கதான் நாம இப்போ உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ அங்கே அமெரிக்கா அம்பாசடரும் ஹோம் செக்ரட்டரியும் வராங்க. இந்த மாதிரி மேஜிக்ல எல்லாம் உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு தெரியும், இருந்தாலும் எங்க பயத்துக்காக தான் உன்னை கூப்பிட்டுருக்கோன்னு சொல்றாங்க. பயம்தான் உங்க பையனை நினைச்சு உங்களுக்கு பயம். ஏன்னா சீஃப் ஜஸ்டிஸுடைய பையன் தான் பிளாக்வுட். அவனை போலவே உங்க கண்ணுடைய ஐரிசஸ் ரேரான டார்க் கிரீன் கலர்ல இருக்கு. அது டைமண்ட் ஷேப்பில் ஹேசல் கலரில் இருக்குன்னு சொல்கிறான். ஹேசல்னா ப்ரௌனு க்ரீனு கோல்டு மூணு கலந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வெளி காதுகளும் ஒரே மாதிரி இருக்குது. ரத்த சொந்தங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கும். ஒன்று நீங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கணும், இல்லை அப்பா பையன். இந்த கேஸில் நீங்கள் அப்பா பையன். இதுக்கிட்ட சீஃப் ஜஸ்டிஸே ஆடி போய் சில பேருக்கு மட்டும் தான் அவன் என் பையன் தெரியும், இதை யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்லிடுறாரு. இவங்க அமைப்பே இந்த மாதிரி டார்க் மேஜிக் பண்ணுற அமைப்பு தான். பிளாக் வுட்டுடைய அம்மா அஃபிஷியலாக சீஃப் ஜஸ்டிஸுடைய ஒய்ஃப் கிடையாது. அவங்க பிளாக் மேஜிக் சடங்குலாம் செய்கிறவங்க. பிளாக் மேஜிக்கை நம்புறதுனால இவங்க ஒன்றா பழகுனாங்க. ஆனால் பிளாக் வுட் பிறக்கும் போது அவங்க இறந்து போயிட்டாங்க. அவ எங்க போனாலும் இது போல தான் சாவு வரும்னு இவர் சொல்றாரு. அவன் அந்த அஞ்சு பெண்களை மட்டும் கொல்லல, அதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பேர்த்து கொன்னு அவன் சக்தியை அதிகரிச்சிருக்கான். இந்த புக்கில் இருந்து தான் அவன் மந்திரத்தெல்லாம் கத்துக்கிட்டான்னு சொல்லி சடங்குலா உள்ள ஒரு புக்கை இவனுக்கு தராரு. ஒரு ஹோம் செக்ரட்டரியா நான் போலீஸை பாத்துக்கிறேன், நீ அவனை தடுன்னு சொல்லி ஹோம் செக்ரட்டரி சொல்றான். இதுக்கு உனக்கு எவ்வளவு காசு வேணும்னு கேட்டதுக்கு ஒரு பிரைவேட் டிடெக்டிவா நான் தான் என் கிளைண்ட்ஸை தேர்ந்தெடுப்பேன், நான் அவனை தடுக்கிறேன், ஆனா உங்களுக்காகவோ இந்த வேலைக்காகவோ இல்லை. அப்புறம் உங்க குடும்பத்துல எல்லாரும் இறந்து படுதா சொன்னீங்கல்ல, நீங்க என்ன எவ்வளவு நாள் தாக்கு பிடிப்பீங்கன்னு சொல்லிட்டு போறான். இதுக்கப்புறம் ஐரீன் சொன்ன அந்த ஹோட்டல் ரூமுக்கு போறான். அங்கதான் ஐரினும் இருக்கா. உன் பாஸ் ஒரு ப்ரொஃபசர் தானே, ஏன்னா அவன் கோட்டில் சாக்க பார்த்தேன். ஒரு ப்ரொஃபசருக்கு எதுக்கு கன்னு தேவை, அதுவும் இந்த மாதிரி கைக்கு தானா வர மாதிரி ஒரு கன். அதனால அந்த ப்ரொஃபசர்னால உனக்கு ஆபத்து, என் கூட வந்துருன்னு சொல்லி இவன் கூப்பிடுறான். அப்போ வைனை குடிச்சோடனே ஷெர்லாக்கு மயக்கம் வந்துருது. ஏன்னா ஐரின் வைன் பாட்டில்ல மயக்க மருந்து கலந்து அந்த ஊசி குத்தன ஓட்ட கூட தெரியாத மாதிரி சீல் பண்ணிட்டான். ஒரு பக்கம் சீஃப் ஜஸ்டிஸ் குளிச்சுட்டு இருக்கும்போது அவரே தானா சாகுறாரு. அப்ப இவருடைய பையன் பிளாக்வுட் வந்து இவருடைய மோதிரத்தை எடுத்துக்கிறான். இங்க ஹோட்டல் ரூம்ல மேடு வந்து பார்த்தா ஐரின் ஷெர்லாக்க விலங்கு மாட்டி அம்மனை கட்டையா கட்டிட்டு போயிருக்கா. பயப்படாதீங்க, இந்த தலைவாணி கீழே தான் என்ன ரிலீஸ் பண்றதுக்கான சாவி இருக்கு. மேடு ஏதோ தப்பா புரிஞ்சுட்டு அங்கிருந்து ஓடிடுறாங்க. இதுக்கப்புறம் ஷெர்லாக்க சீஃப் ஜஸ்டிஸ் இறந்த ஸ்பாட்டு கூட்டிட்டு போறாங்க. பாத் டப்ல இருந்தா தண்ணி எதுக்கு திறந்து விட்டீங்க, போனா ஏதோ ஆகிட்டு போகுது, இவர் எப்படி இறந்தாருன்னு கண்டுபிடிக்கணும், அதான் முக்கியம். இதுக்கப்புறம் இவன் போலீஸ்லாம் வீட்டை சுத்தி தடத்தை தடுங்கன்னு சொல்லி அவங்களை அமிச்சிட்டு பவுடரை இந்த இடம் முழுக்க தூவி அதுல தெரியிற ஏர் ஃப்ளோ வச்சு இந்த இடத்துல உள்ள ஒரு ரகசிய அறையை அவன் கண்டுபிடிச்சிடுறான். இங்க சடங்கு செய்யறதுக்கு நிறைய பொருள்லாம் இருக்குது, அதெல்லாம் போலீஸ் வரத்துக்குள்ள இவன் எடுத்துக்கிறான். இதுக்கப்புறம் ஹோம் செக்ரட்டரியோ சீஃப் ஜஸ்டிஸ் இறந்ததுனால இவங்களுடைய அந்த ரகசிய அமைப்புக்கு அவருடைய பையனான பிளாக்வுட தலைவனா நாமினேட் பண்றான். இதுல அமெரிக்கா அம்பாசடருக்கு விருப்பம் இல்லை, இந்த சக்தியை உன்னால கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்லி பிளாக்வுட இவரே சுட்டு கொன்னரலாம்னு சொல்லி கன்னை ஷூட் பண்ணும்போது அவரே பத்தி இறந்து போயிடுறாரு தானா. ரியோடன் இடத்துல மூணு அடியாளுங்க இவங்களை சேஸ் பண்ணாங்கல்ல, அதுல ஒருத்தனுக்கு கழுத்து உடஞ்சு அப்பயே செத்து போயிட்டான். அவன் உடம்பை இப்ப எக்ஸாமின் பண்ணிருக்காங்க. இவன் மேல ரத்தம் இருக்கு, ஆனா இவன் காயத்துல ஏற்பட்ட ரத்தம் இல்ல, அது பழைய ரத்தமா இருக்கு, மனுஷ ரத்தமும் இல்ல. அது இவன் ஆடு மாடு வெட்டுற புச்சரும் கிடையாது. இவன் முடியை கட் பண்ணி பத்த வச்சு பார்த்தா அது மஞ்ச நெருப்பா பச்சை வெடிப்பா எரியுது. அப்படின்னா இவன் தொழிற்சாலையில வேலை செய்றவன். இவன் நகத்துல நிலக்கரி இருக்கு. அப்புறம் இவன் போட்டிருக்க ட்ரௌசர்லாம் வச்சு இவன் நைன் எல்ம்ஸ்ங்கிற ஒரு ஏரியால வேலை செய்யறவன் கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த இடத்துல தான் ஒரு ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கு. ஸோ அங்க உள்ள ரத்தம் தான் இவன் மேல இருக்கு. அங்க இப்ப போலான்னு சொல்லி ஷெர்லாக் வாட்சனை கூப்பிட்டா வாட்சன் வரமாட்டேங்கிறான். இதனால ஷெர்லாக் வேணே அவன் கண்ணை இங்க விட்டுட்டு போயிடுறான். இதை எடுத்து தரத்துக்கு வாட்சன் வருவான்னு. அங்க போய் பார்த்தா அங்க இருந்த ஒரு பெரிய மிஷினை இழுத்துட்டு போன தடையும் அங்க இருக்கு. ஒரு எலி அங்க செத்து இருக்கு. அதோடைய வாழை வெட்டி இவன் எடுத்துக்கிறான். இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ்ல நிறைய பன்னிலாம் வெட்டி தொங்க விட்டுருக்காங்க. பிளாக் கூட அங்கதான் இருக்கான். இவங்க எல்லாம் மறைஞ்சிருந்து பயமுறுத்திட்டு இருக்கான். நாளைக்கு நடுப்பகல்ல உங்களுக்கு தெரிஞ்ச உலகம் அழிஞ்சிருன்னு சொல்லி அவன் சொல்றான். இவங்களை ஃபாலோ பண்ணி ஐரினும் இங்க வந்து இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டா. அவளை இவன் கட்டி தொங்க விட்டுருக்கான். சுத்திலி நெருப்பா வேற வருது. எப்படியோ ஷெர்லாக்கு போர்வை போத்தி இவளை காப்பாத்திடுறான். பத்தாதுக்கு இங்க ரொம்ப வேற பன்னிலாம் வெட்டிட்டு இருக்குது. அதை நோக்கி தான் இவ போயிட்டு இருக்கா. ஜெர்மன் பூட்ல வேற இவளை கட்டி போட்டிருக்கான். ஜெர்மன் பூட்டை அன்லாக் பண்றது ஷெர்லாக்குக்கே கஷ்டம். கறியெல்லாம் இந்த மிஷினுக்குள்ள போட்டு இதை நிக்க வைக்க பாக்குறாங்க. கொஞ்ச நேரம் தான் தாக்கு பிடிக்குது. கடைசியா வால்வை திருப்பி பைப்பில் உள்ள ப்ரெஷர்லாம் அதிகப்படுத்தி இதை உடச்சே இவளை காப்பாத்திடுறாங்க. இவ சேஃப்டி பின்னை வச்சு இவன் லாக்கை ஓப்பன் பண்ணிடுறான். ஆனா வெளியே இன்னொரு ட்ராப் இருக்கு. அது தெரியாம வாட்சன் மிதிச்சு யாரும் வராதீங்கன்னு கத்துறான். இதுக்கப்புறம் இங்க இருந்த வெடிலாம் பயங்கரமா வெடிக்குது. இந்த வெடிப்பெல்லாம் முடிஞ்ச வாட்டி போலீஸ் வந்து வாட்சனுக்கு ஒன்னும் ஆகல, பட் உனக்கு தான் home secretary arrest warrant issue பண்ணிருக்காரு. ஸோ இங்கிருந்து தப்பிச்சு போன்னு சொல்லி தப்பிக்க வச்சிடறாரு. ஐரினோ ப்ரொஃபசர் கிட்ட இருந்து தப்பிச்சலான்னு பார்த்தா ப்ரொஃபசர் ஈஸியா கண்டுபிடிச்சிடறான். இந்த ட்ரெயின் நான் சொன்னா தான் கிளம்பும், அது போல் நீயும் நான் சொல்லும் போது தான் இந்த வேலையை விட்டு போகணும். ஆனா நான் என் கான்ட்ராக்ட் படி வேலையை முடிச்சிட்டேன், ரியோர்டனை கண்டுபிடிச்சிட்டேன், அவன் இறந்து போயிட்டான்னு சொல்றான் இவ. ஓ வேலை ஷெர்லாக் ஹோம்ஸை ஓம் பின்னாடி சுத்த வைக்கிறது, அவனுக்கு நீ அடி பண்ணிடுறது கிடையாது. ரியோர்டன் பிளாக்வுடுக்காக என்ன உருவாக்கணாங்கிறத நீ கண்டுபிடிக்கணும், இல்ல ஷெர்லாக் ஹோம்ஸ் செத்துருவான். வெடி வெடிச்சதுல வாட்சனுக்கு பயங்கரமா காயமாயிருச்சு. ஷெர்லாக் ஹோம்ஸ் தான் இங்க டாக்டர் மாதிரி மாறு விஷயத்துல சுத்திட்டு இருக்கான். இதை மேரி கண்டுபிடிச்சிடுறா. என்ன போலவே வாட்சன் மேல உனக்கும் அக்கறை இருக்குன்னு எனக்கு தெரியும், நடந்ததுக்கு நீ காரணம் இல்ல, இந்த காயெல்லாம் ஒருத்தன்னு வாட்சனே சொல்லுவான், நீ எப்படியாச்சும் இந்த கேஸை சால்வ் பண்ண பாருன்னு சொல்றா இவ.
ஷெர்லாக் இதுக்கப்புறம் தூங்கும் போது கூட இந்த கேஸை பத்தி பயங்கரமா யோசிக்கிறான். முழிச்சு பார்த்தா ஐரினும் வாட்சனும் இருக்காங்க. பேப்பர்ல ஷெர்லாக் ஹோம்ஸ் வாண்டட்னு போட்டுட்டாங்க. இருந்தாலும் என் பேரை மட்டும் தான் போட்டிருக்காங்க, என் போட்டோ இல்ல. இன்னைக்கு ஜெயில பிளாக்வுட் என்கிட்ட திறந்த மனசோட பார்க்க சொன்னா நானும் அப்படி பார்த்து பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கேன். நூற்றாண்டுகளா the temple of the four orders கடைபிடிக்கிற சடங்கு இதான். இதை தான் பிளாக்வுட் ஃபாலோ பண்றான். ராஜாக்கள் ஃபேரோக்கள் எல்லாருமே அளவில்லா சக்தி தர வேற ஒரு டைமென்ஷனுக்கு போற கேட்வே தான் இந்த ஸ்பிங்ஸ் நம்புறாங்க. இந்த ஸ்பிங்ஸ்ல மொத்தம் நாலு பாகங்கள் இருக்கு. சிங்கத்துடைய பாதம், எரும ஆக்ஸுடைய வால், கழுகுடைய ரெக்கைகள், அப்புறம் மனித தலை. அந்த சீஃப் ஜஸ்டிஸுடைய ரகசிய அறையில நான் ஆக்ஸுடைய எலும்பு, சிங்க பல்லு, கழுகுடைய இறகு, அப்புறம் மனிதனுடைய முடியை கண்டுபிடிச்சேன். இந்த நட்சத்திரத்துல உள்ள அஞ்சு புள்ளிகளோ அந்த அஞ்சு பெண்களை அவன் எங்கெங்க கொன்னானோ அந்தந்த இடங்களை குறிக்குது. இதுக்கப்புறம் அவ ரியோடனை கொன்னது இங்க, அவன் மனித தலையை குறிக்கிறான். அடுத்து அவ அப்பா சீஃப் ஜஸ்டிஸை கொன்னது இங்க, அவரு எருது மோதிரம் போட்டிருந்தாரு. கடைசி அவன் அமெரிக்கன் அம்பாசடரை கொன்னது இங்க. அமெரிக்கா நாட்டுடைய நேஷனல் எம்பளமாவே கழுகு தான் பல வருஷங்களா இருக்கு. இப்போ மிச்சம் உள்ளது சிங்கம் மட்டும்தான். சிங்கத்தை குறிக்கிற மாதிரி அவ அடுத்த கொலை செய்ய போற இடம் இங்க பார்லிமெண்ட்ல. இன்ஸ்பெக்டரும் மற்ற போலீஸா போய் இவனை தேடி வராங்க. ஸோ மற்றவங்களெல்லாம் தப்பிக்க வச்சுட்டு இவனை சரண்டர் ஆயிடுறான். இதுக்கப்புறம் ஷெர்லாக்கை இவரு ஹோம் செக்ரட்டரி கிட்ட கூட்டிட்டு போய் உங்க மேலேயே இவன் பழி போடுறான்னு சொல்றாரு. ஏன்னா இந்த இன்ஸ்பெக்டரும் அந்த ரகசிய அமைப்புல ஒரு மெம்பர் தான். நீங்களா எப்படி இன்ஸ்பெக்டர் ஆனீங்கிற மர்மம் இப்பதான் எனக்கு விளங்குது. ஹோம் செக்ரட்டரி போட்டிருக்க ஷூ மாதிரி தான் முதல் சீன்ல பிளாக்வுட் ஒரு பொண்ணை கொல்ல போகும்போது கூட இருந்தவன் போட்டிருந்தான். இதை வச்சு ஹோம் செக்ரட்டரி பிளாக்வுட் ஆளுங்கிறத ஷெர்லாக் எப்பயோ கண்டுபிடிச்சிட்டான். இதுக்கப்புறம் இவன் வேணு பொகை போற இடத்த மூடி பொகை வர வச்சு மறைஞ்சு தப்பிக்கிறான். உன் பூட்ஸ்ல சேர் இருக்கு, அப்புறம் நீ மண்டியிட்டதுல உன் முட்டியில சிவப்பு செங்கல் தூசி இருக்கு, கட்டவரல்ல பேண்டேஜ் இருக்கு, ஸோ ரத்த காவு கொடுத்துருக்க. அப்புறம் உன் மேல அடிக்கிற ஸ்மெல்ல வச்சு பார்த்தா பார்லிமெண்ட் கீழே உள்ள சாக்கடைக்குள்ள தான் நீங்க அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சடங்கு செஞ்சிருக்கீங்க. ஷெர்லாக்கு விலங்குல இருந்து வெளியே வந்துட்டான். ஸோ இவன் கதவை லாக் பண்றான். இருந்தாலும் இவன் ஜன்னலை உடச்சிட்டு வெளியே குதிச்சிடறான். வாட்சனும் ஐரனையும் இவனை காப்பாத்திடுறாங்க. இன்ஸ்பெக்டரும் நல்லவர் தான். ஸோ இவனுக்கு விலங்குக்கான சாவி கொடுத்ததே அவர் தான். இதுக்கப்புறம் அந்த பார்லிமெண்ட் கீழே உள்ள சாக்கடைக்கு தான் இவங்க போறாங்க. அங்க ஒரு வெப்பன் இருக்கு. இது ஒரு கெமிக்கல் வெப்பன் இவன் சொல்றான். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மிஷினை அந்த ஸ்லாட்டர் ஹவுஸ்ல தானே வச்சிருந்தாங்க. அங்க ஒரு எலி செத்து இருந்துச்சுல்ல, அது இந்த கெமிக்கல் மூலியமா தான் செத்து இருக்கு. அதை வச்சு தான் இவன் கண்டுபிடிச்சிருக்கான். இந்த வாலு ப்ளூ கலர்ல இருக்கு. அப்புறம் புளிச்சு போன பாதாம் ஸ்மெல் அடிக்குது. அப்படின்னா சயனைடுன்னு அர்த்தம். பிளாக்வுட் நடு பகல்ல தானே உலக அழிய போறதா சொன்னா பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு இன்னும் ஏழு நிமிஷம் தான் இருக்கு. இதனால இவங்களும் இங்க இருந்த ஆளுங்க கூட சண்டை போட்டு இந்த மிஷினை தடுக்க பாக்குறாங்க. இங்க பார்லிமெண்ட் கதவையை லாக் பண்ணி பிளாக்வுட் அவங்க கூட சேர்ந்துக்க சொல்லி எல்லாத்தையும் வற்புறுத்துறான். சேராதவங்களா செத்துருவாங்கன்னு சொல்றான். இந்த மிஷின் தடுக்க முடியாத மாதிரி இருக்கு. மேல ரெண்டு ஆண்டனா இருக்கு. அதுல எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலியமா இதுக்கு சிக்னல் கிடைக்கும். ஒன்ஸ் சிக்னல் கிடைச்சிருச்சுன்னா இதுல உள்ள எலக்ட்ராட்ஸ்லாம் அதோட சார்ஜை பயன்படுத்தி இதுக்குள்ள உள்ள கெமிக்கல் எல்லாம் கேஸா மாத்தும். அந்த கேஸ் வென்டிலேஷன் சிஸ்டம் மூலியமா பார்லிமெண்ட்டுக்குள்ள பரவி அங்க உள்ளவங்க எல்லாம் சாவாங்க. இதை ரிமோட்டா பார்லிமெண்ட்ல இருந்து ஆன் பண்றதுக்கான டிரான்ஸ்மிட்டர் ஒன்னு பிளாக்வுட் கிட்ட இருக்கு. இந்த கெமிக்கல் உள்ள சிலிண்டரை தனியா கழட்டிட்டாலே போதும். பட் இது நல்லா வெல்டு பண்ணிருக்காங்க. அப்படின்னு பார்த்தா அந்த தடியவர் அங்க வந்துட்டான். ஸோ ஐரினை பாத்துக்க சொல்லிட்டு வாட்சனும் ஷெர்லாக்கும் இவனை சமாளிக்கிறாங்க. பிளாக்வுட் அந்த டிரான்ஸ்மிட்டர் அழுத்த ஆரம்பிச்சிட்டான். ஸோ அந்த கெமிக்கல்லாம் கேஸா மாற ஆரம்பிச்சிருச்சு. எப்படி ஐரின் பீடி குடிக்கிற பைப்புக்குள்ள புல்லட்டுடைய கன் பவுடரை கொட்டி அதை இந்த சிலிண்டர் மேல வச்சு அது மேல ஒரு கிளேவை வச்சு வெடிப்பு கண்ட்ரோல்டா இருக்கிற மாதிரி செஞ்சிடறா. ஸோ இந்த சிலிண்டருடைய வெல்டு மட்டும் கழண்டுக்குச்சு. சிலிண்டர் வெடிச்சு கேஸ் எதுவும் வெளியே வரல. இதனால பிளாக்வுடோட பிளான் ஊத்திக்கிச்சு. இதுக்கப்புறம் இவன் இந்த ரெண்டு சிலிண்டர் எடுத்துக்கிட்டு அந்த பிரிட்ஜ் மேலே ஏறா. ஷெர்லாக்கும் அவளை ஃபாலோ பண்ணிட்டு போறான். வாட்சன் எப்படியோ இந்த தடினை மட்டையாக்கிடுறான். அப்ப இவ ப்ரொஃபசர் இவளுக்கு கொடுத்த வேலையை பத்தி ஷெர்லாக் கிட்ட சொல்லலான்னு வரும்போது பிளாக்வுட் அங்க வந்து சிலிண்டரை வாங்கிக்கிறான். நல்ல வேளை ஷெர்லாக் ஒரு கயிறு வெயிட்ல இவனை சிக்க வச்சு தள்ளி விட்டு இந்த சிலிண்டர் மீட்டர்றான். மேஜிக்னு எதுவுமே இல்லை, எல்லா ட்ரிக்ஸ் தான். ஜெயிலு கார்டுக்கு காசு கொடுத்து நடிக்க வச்சிருக்க. இதை பார்த்து மற்ற ஜெயிலு கைதிகளும் பயந்துருக்காங்க. அப்புறம் உன் கல்லறையை ஏற்கனவே நீயே உடச்சி அது ஒரு பசையை போட்டு ஒட்டியிருக்க. முட்டை தேனு கலந்த ஒரு பழங்காலத்து எஜிப்தியன் பசை அது. அந்த பசை மழை தண்ணியிலேயே கரைஞ்சிரும். ஸோ அந்த கல்லறையை நீயே உடச்சி வெளியே வந்ததா நினச்சிட்டாங்க எல்லாரும். அப்புறம் ரியோடன் கண்டுபிடிச்ச ஒரு கெமிக்கலை இவன் அப்பாவோட பாத்து டப்பில் கலந்துருக்கான். பாத்து டப்போ செம்பால ஆனது. செம்பும் தண்ணியும் அந்த கெமிக்கல் கூட ரியாக்ட் ஆகி இவன் அப்பாவுக்கு வலிப்பு வந்து செத்து போயிருக்காரு. இதைத்தான் ரியோடன் அவனுடைய இடத்துல நிறைய தவளைங்களை வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்கான். அப்புறம் ஒரு வெடியில வாட்சன் மாட்டினால அது ஸ்மெல்லு டேஸ்ட் இல்லாத ஒரு ஃபிளேமபிள் லிக்விட். அந்த லிக்விட் ஒரு மாதிரி பிங்க் கலர்ல கலர் வந்து எரியும். அந்த லிக்விட் தான் மழை பெய்யும் போது மழை தண்ணி மாதிரி அந்த அமெரிக்கன் அம்பாசடர் மேல தெளிச்சிட்டாங்க. அதனால தான் கன்னை அவர் ஷூட் பண்ணும்போது அவர் மேல ஃபுல்லா பத்திக்கிச்சு. அவர் கன்ல அந்த ஒரிஜினல் புல்லட்டுக்கு பதிலாக ஃபேக்கான புல்லட்டை செஞ்சு மாத்தி வச்சுட்டாங்க. அதனால தான் புல்லட்டு வேலை செய்யல சுடும்போது. ரியோடன் அந்த கெமிக்கல் வெப்பனையும் சைனைட்ல இருந்து பிரிச்சு பண்ணி வயிற்றுல சுத்திகரிச்சு உருவாக்கியிருக்கான். இதுக்கான மாத்து மருந்தை ஏற்கனவே இவனுடைய ஃபாலோவர்ஸுக்கு மட்டும் கொடுத்துட்டான். ஸோ இவன் பிளான் வேலை செஞ்சிருந்துச்சுன்னா இவன் ஃபாலோவர்ஸ் தவிர பார்லிமெண்ட்ல உள்ள எல்லாரும் இறந்துருப்பாங்க. அப்ப இவன் இழுத்துட்டு இருந்த கயிறை வெட்டி ஷெர்லாக் இவனை காப்பாத்துறான். எல்லாருக்கிட்டையும் ஓ ஏமாத்து வேலையை பத்தி சொல்லி இந்த முறை சரியா அவனை தூக்கில தொங்க விட வேண்டித்தான். பிளாக்வுட் இப்பி ஷெர்லாக்கை கொல்லான்னு வரும்போது மேல இருந்து சில பாகங்கள்லாம் விழுந்து சங்கிலி இவன் கழுத்துல மாட்டி இங்கேயே இவன் தூக்கில மாட்டின மாதிரி செத்து போயிடுறான் மாட்டி. ஐரின் அப்பதான் சொல்றான், அந்த ப்ரொஃபசர் பேரு மொரியார்டின்னு. எல்லாத்துக்கும் ஒரு வீக்னஸ் இருக்கும், அது போல தான் என் வீக்னஸை மொரியார்டி கண்டுபிடிச்சு என்னை வேலை வாங்கிட்டு இருந்தான். ஏன்னா என் வீக்னஸே ஷெர்லாக் தான். ஆனா அவனை குறைச்சி மதிப்பிடாத, அவன் ஓ அளவுக்கு புத்திசாலி, ரொம்ப தந்திரமானவன் சொல்றான். ஷெர்லாக் இதே சாக்கில் இவன் ஆட்டி போட்ட அந்த மகாராஜாவுடைய வைரத்தை திரும்ப எடுத்துக்கிறான். இதுக்கப்புறம் அந்த வைரத்தை மேரிக்கு மோதிரமா கொடுக்க சொல்லி வாட்சன் கிட்ட கொடுத்துட்டான். அப்ப இவங்க ரூமுக்கு போய் பார்த்தா ஷெர்லாக் தொங்கிட்டு இருக்கான். அப்படி இது ஃபேக்கான தூக்கு தான், மேல பெல்ட் வச்சிருக்கான், அதுல கயிறு கட்டி தொங்கிட்டு இருக்கான். இதே போல தான் பிளாக் வுட் பெல்ட்ல ஒரு கொக்கி மாதிரி மாட்டி மொத்த வெயிட்டையும் கழுத்துல இருந்து இடுப்பு வரைக்கும் பரவுற மாதிரி செஞ்சு அவன் தப்பிச்சிட்டான். கழுத்துக்கு ஒன்னா ஆகல. அதுக்கப்புறம் அவன் பல்ஸ் காட்டலையே அது எப்படின்னு கிடத்துக்கு டர்க்கி பார்டர்ல பிளாக் சீ பகுதியில் கிடைக்கிற ரோட்டோடென்ட்ரம் பாங்டிகம்னு ஒரு செடி பூவுல உள்ள நெக்டர்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை வச்சு தான் அவன் பார்ஷியலா பேரலைஸ் ஆயிருக்கான். ஸோ இதை வச்சு தான் இவன் சத்த மாதிரி நடிச்சிருக்கான். அப்படி பேரலைஸ் ஆயிட்டா டாக்டராலேயே பல்சை கண்டுபிடிக்க முடியாது. அதான் டெமோ பாக்குறதுக்கு இந்த நாய்க்கும் கொடுத்துருக்கான். ஸோ நாய் சத்த மாதிரி கிடக்குது. அப்போ போலீஸ் வந்து நீ அன்னைக்கு பிளாக் கூட தடுத்தாப்பு இருந்து ஒரு சர்ஜென்ட் காணாம போயிருந்தார். அவர் பாடி இப்பதான் துப்புரவு தொழிலாளி ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் தலையில யாரோ சுட்டிருக்காங்க. அன்னைக்கு பார்லிமெண்ட் கீழே கிரைம் சீன்ல அவர் தான் மொத ஆளா இருந்தார். அவர் தலையில இருந்த புல்லட் ஸ்மால் கேலிபரான்னு கிடத்துக்கு ஆமான்னு சொல்றாங்க. அப்படின்னா இது ப்ரொஃபசர் மோரியார்ட்டியுடைய வேலை தான். அப்போ அந்த பிளாக் டிவைஸ் எங்கன்னு கிடத்துக்கு அது பாதுகாப்பாக சீக்ரெட் சர்வீஸில் தான் இருக்குது. ஆனால் அதுல இருந்து ஒரு பாகத்தை மட்டும் காணும்னு சொல்றாங்க. அப்படின்னா மோரியார்ட்டிக்கு இதுல உள்ள விஷயம் தேவையில்லை, இதுல உள்ள அந்த வயர்லெஸ் டிவைஸும் டிரான்ஸ்மிட்டரும் தான் தேவைப்பட்டிருக்கு. அதனால தான் அவன் ஐரினை வச்சு இந்த சிலிண்டரை கடத்துற மாதிரி இவங்க எல்லாம் தஸ்திருப்பிருக்கான். ரேடியோ வேவ்ஸ் மூலியமா எங்கிருந்து வேணாலும் கட்டுப்படுத்துற மாதிரி ஒயர்லெஸ்ஸாக வேலை செய்யற அந்த டிவைஸ் தான் எதிர்காலங்கிறது அவனுக்கு புரிஞ்சிருக்கு.
வாட்சன் இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லி பெட்டி படிக்கலாம் ரெடி பண்ணி வச்சிருந்தான். பட் இதை பற்றி தெரிஞ்ச வாட்டி இவனும் இங்கே இருக்கான். ஸோ கேஸ் ரீ ஓப்பன் ஆயிருச்சு. அவ்வளோதான் கைஸ், இந்த படத்தை பார்த்தவங்களுக்கு நிறையா புரியாத விஷயங்கள்லாம் இந்த எக்ஸ்பிளனேஷன் மூலியமாக புரிய வச்சிருக்கேன்னு நம்புறேன். நான் போட்டிருந்த எஃபர்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக்கை போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.